வணக்கம், sreeramajayam. நான் பேசவிருக்கும் தலைப்பு ராவணனின் வீழ்ச்சி தர்மத்தின் வெற்றியா ஆணவத்தின் தோல்வியா? மண்டோதரி கதறி அழுவுறாங்க. இதை பார்த்து ராவணன் சொல்றாரு, நல்லா கேட்டுக்கோ மண்டோதரி, நாளைக்கு நடக்க போற யுத்தத்துல நீ என் மேல விழுந்து அழுகணும், இல்லைன்னா சீதை ராமர் மேல விழுந்து அழுக போறான், இந்த ரெண்டுல ஏதோ ஒண்ணு நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ராவணன் க கிளம்பி போயிடுறாரு. மறுநாள் வேண்டுவோருக்கு வேண்டியதை கொடுத்துட்டு இந்த பிறவிக்கு மறுபிறவிக்கு தேவையான பல பூஜைகளை செஞ்சுட்டு ராவணன் போருக்கு கிளம்பி போறாரு. சிவன் வந்து ராமருக்கு தேர் கொடுக்க சொல்லி சொல்றாரு. இந்திரனும் மணியும் பொன்னும் குதிரைகளும் உள்ள ஒரு அழகான தேரை ராமருக்கு கொடுத்து அனுப்புறாரு. ராமர் வந்து யோசிக்கிறார், இது யாரு கொடுத்த தேரா இருக்கும் அப்படின்னு. இந்த தேரை செலுத்துற என் பேர் மாதலி, இது வந்து சிவனும் இந்திரனும் உங்களுக்காக கொடுத்தது, இதை நீங்க ஏத்துக்கிட்டு உத்தரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி மாதலி ராமர்கிட்ட சொல்றாரு. ராமரும் ஓ சரி அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இன்னையோட சீதையோட துயரமும் தேவர்களோட துயரமும் தீந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தேர்ல ஏறி ஏறி தேர்ல ஏறுறாரு. அப்போ வந்து ராவணன் வானரப்படைகளை அழிச்சிட்டு வர்றதை பார்த்துட்டு ராமர் வந்து மாதலி கிட்ட சொல்றாங்க, இப்ப நடக்க போற யுத்தத்துல வந்து கீழே இருக்க உயிரினத்துக்கு எந்த ஒரு தீங்கு விளை இது தீங்கும் ஏற்படக்கூடாது, எதுனாலும் மேலேயே நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ராவணன் கையில் வில்லும் தோல்ல ஒரு வில்லுமா காட்சி அளித்தாராம். ராவணனோட தேர்ப்பாகன் சங்க ஊதுனாராம். உடனே திருமாலோட சங்கான பாஞ்சவ சன்னியங்கிற சங்கு தானாவே ஊதிச்சான். திருமாலோட ஐந்து ஆயுதங்களான வில், வாள், கதை, சங்கு, சக்கரம் முதலிய ஐந்து ஆயுதங்களும் ராமரை சுத்தி காவலுக்கு இருந்துச்சாம். ராவணன் வந்து மாயப்படை மாயப்படை ஏவி குழப்பத்தை ஏற்படுத்தினாராம். ராமரும் உடனே ஞானப்படை ஏவி இருந்த குழப்பத்தை தீர்த்துட்டாராம். ராவணன் வந்து சிவனை வேண்டிக்கிட்டு சூலத்தை ராமர் மீது ஏவி விடுறாரு. ராமன் ராமர் வந்து ஹம் அப்படின்னு சொன்னோன்னே சூளெல்லாம் பொடி பொடியா கீழே விழுந்துருச்சான். ராமர் வந்து பல அம்பை வந்து ராம ராவணன் மேல எய்து விடுறாரு. ஆனா எல்லா அம்பும் ராவணனோட தலையை கீழே இது பண்ணி விட்டாலும் திருப்பி திருப்பி முளைச்சிக்கிட்டே இருந்தான் இருந்துச்சாமா. இதனால தரையில எங்க பார்த்தாலும் ராவணனோட தலை குமிஞ்சு கிடந்துச்சாமா. ஒரு கட்டத்துல ராவணன் வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாரு. அப்போ வந்து மாதலி வந்து ராமர்கிட்ட சொல்றாரு, இங்க இப்ப நீங்க கரெக்டான நேரம், நீங்க போய் இப்ப ராவணனை கொல்லலாம் அப்படின்னு சொல்றாரு. ராமன் வந்து இது ச இது முறை இல்லை, இது அழகும் அல்ல, இந்த மாதிரி நேரத்துல நம்ம பண்ணக்கூடாது, இரு கொஞ்ச நேரம் பொறு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. விபீஷ்ணர் வந்து ராமர்கிட்ட அவர் அவர்கிட்ட இருக்க வில்லு எடுத்தாதான் நம்ம நம்ம வந்து அவரை ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொன்னோடனே ராமர் வந்து நான் ஒரு பத்தினியோட விரதம் என்பது உண்மைனா ராவணனை போய் கொன்னுட்டுவான்னு சொல்லிட்டு ஒரு பிரம்மாஸ்திரத்தை அனுப்புறாரு. அந்த பிரம்மாஸ்திரமும் முப்பத்தொரு அம்புகளா பிரிஞ்சு அவரோட பத்து தலையையும் இருபது தோலையும் போய் குத்திட்டு அவர் அவரோட உயிரை புடிச்சிட்டு வந்துருச்சாமா.
ராவணன் இறந்து போயிட்டாரு. இந்த யுத்தத்தோட கடைசியில தர்மமே வெற்றி பெற்றதாம். நாம ஏன் தர்மம் வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்றோன்னா, இப்போ ஒரு காம்படிஷன் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் யார் ஜெயிச்சா அப்படின்னு தான் கேட்பாங்க, யார் தோத்தான்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா பாசிட்டிவாக தான் கேட்பாங்க. ஸோ நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, ராவணனோட வீழ்ச்சியில தர்மத்தின் வெற்றின்னு சொல்கிறதா கரெக்டு, ஆணவத்தின் தோல்வின்னு சொல்கிறது தப்பு. ஏன்னா ஆணவங்கிறது ஒரு நெகட்டிவ், நெகட்டிவை நம்ம வந்து எப்போவுமே ஒதுக்கி வைக்கணும். தர்மங்கிறதா நமக்கு எப்போவுமே கை கொடுக்கும். ஸோ தர்மம் தான் வெற்றி பெற்றது. நன்றி.